Tube Tamil வணக்கம். அமெரிக்காவும் இஸ்ரேலும் மட்டும் பூட்டிய அறைக்குள் இரகசிய திட்டங்களை பேச முடியுமா? இல்லை, ஐரோப்பாவினாலும் அப்படி பேச முடியும் என்று ஐரோப்பாவினுடைய தலைவர்கள் நேற்று பெல்ஜியம் நாட்டின் பழைய அரண்மனை ஒன்றின் பூட்டிய அறைக்குள் அடுத்த கட்டமாக ஐரோப்பா என்ன செய்ய வேண்டும் என்று பேசியிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விடயம், சீனா போல, ரஷ்யா போல, அமெரிக்கா போல ஐரோப்பாவும் ஒரு மாபெரும் வல்லரசாக மீண்டெழுந்து வர வேண்டும் என்பது இந்த சந்திப்பினுடைய தலைமை நோக்கமாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை எட்டி தொடுவதாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய வர்த்தகத்தை பூம் என்று பிரமாண்டமாக உருவாக்க வேண்டும், வருமானம் கொட்ட வேண்டும், அதை அடிப்படையாக வைத்து படைத்துறையை விருத்தி செய்ய வேண்டும். இதற்கான காலம் எடுக்கும். அதற்குள் எதிரிகள் மிக வேகமாக முன்னேறி விடுவார்கள். ஏ ஐ தொழில்நுட்பத்தினுடைய வரவு இந்த முன்னேற்றத்தை இரட்டிப்பு மூன்று மடங்காக அதிகரித்துக் கொண்டிருக்கும் வேளையில் ஐரோப்பா என்ன செய்வது என்பது அவர்களுடைய பேச்சு. இந்த பேச்சுக்களில் முக்கியமாக தலைவர்களிடையே பலத்த முரண்பாடு இருந்தது. வழமை போல அமெரிக்காவினுடைய நிழலில் பதுங்கி இருந்து வீரம் பேசுவது சுகமாக இருக்கும் அல்லவா என்று ஓரணியும், இனி அமெரிக்காவினுடைய உறவையும் மற்றவர்களுடைய உறவுகளையும் வெட்டி எறிந்து நாம் நம்முடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய காலம் வந்திருக்கின்றது என்பது தலைவர்களினுடைய கருத்தாக இருந்தது. இருப்பினும் இரண்டு பெரும் நதிகள் போல இரு முரண்பாடான கொள்கைகள் இந்த தலைவர்களிடையே ஓடி இருக்கின்றது. ஆனால் தலைவர்களுடைய ஒரு விடயத்தில் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. நாங்கள் முரண்பாடுகளை வைத்துக் கொண்டாயினும் தொடர்ந்து வேகமாக ஓடி விரைவாக ஓடி நமது இலக்கை தொட வேண்டும், விரைவு மிக முக்கியம் என்ற இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. போட்டி போட்டு எப்படி பொருளாதாரத்தை வெற்றி பெறுவது, இரண்டாவது அமெரிக்காவிடம் இருந்து விலகி தனியாக எப்படி நிற்பது, இதற்கான வழிவகைகளை அவர்கள் பேசினார்கள். உலகம் மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு குழப்பமான தருணத்தில் நாங்கள் நிற்கின்றோம். இந்த நேரம் சரியான முடிவெடுக்காவிட்டால் பிறகு எந்த நேரமும் முடிவெடுக்க முடியாமல் தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். டென்மார்க்கிற்கு கிரீன்லாந்தை கைப்பற்றுவது தொடர்பாக வந்த அச்சுறுத்தல் போல மேலும் பல அச்சுறுத்தல்கள் வரலாம் என்று அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அமெரிக்காவிடமிருந்து அச்சுறுத்தல் வருகின்றது என்று நாங்கள் உறங்கிவிட முடியாது, அது முடிவடைந்து விட்டதாகவும் கூறிவிட முடியாது. அதுபோல சீனா ரஷ்யாவினுடைய எதிர்வினைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்றும் பேசப்பட்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் ஐரோப்பா பொருளாதாரத்தில் பெரும் வல்லரசாக மாற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். கிரீன்லாந்து விவகாரத்தில் ஒரு பெரும் நெருக்கடி தளர்ந்தது போல இருந்து சிறிய அளவில் நாங்கள் மூச்சு விட்டாலும் அது உண்மையான மூச்சல்ல, அந்த பிரச்சனை மறுபடியும் வரலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஐரோப்பாவை உண்மையான பொருளாதார பலமுள்ள கண்டமாக மாற்ற வேண்டும், அப்படி செய்வதாக இருந்தால் இங்கு ஒரு பொருளாதார புரட்சி வர வேண்டும் என்று மேக்ரோன் கூறியிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் பேசிய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்டோனியோ கோஸ்டா, நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மத்திய வங்கியினுடைய முன்னாள் தலைவர் மரியோ டிராக்கியும் சந்தித்திருந்தார். அவர் டிராக்கி அறிக்கையை வெளியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிராக்கி அறிக்கை ஐரோப்பாவினுடைய பின்னடைவிற்கு முதலாவதாக கூறிய காரணம், ஐரோப்பாவினுடைய உற்பத்தி திறனானது போதியதாக இல்லை, ஆனால் ஆட்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. அதிகமான ஆட்களை வைத்து பொருளாதாரத்தை வேகப்படுத்துகின்ற பொழுது அது பெரும் அழுத்தமாக இருக்கின்றது. ஆட்களை பார்ப்பதா முன்னேற்றத்தை பார்ப்பதா என்று தெரியாத நிலையில் ஏற்படுகின்ற தடுமாற்றமே இந்த பின்னடைவுக்கான காரணம் என்று அவருடைய அறிக்கை கூறுகின்றது. குறைந்த உற்பத்தி திறனும் அதிகமான அலுவலக நடைமுறையும் ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு எதிரானது. எனவே மேசைகளை போட்டு பணியாளர்களை உட்கார வைப்பதன் மூலமாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடைய போவதில்லை என்பது டிராக்கி அறிக்கையாகும். உற்பத்தி திறன், தரம், போட்டா போட்டி, சர்வதேச சந்தையில் பொருட்கள் இருக்கின்ற பொழுது இந்த பொருளை வாங்கலாம் என்று தேடி வந்து வாங்கக்கூடிய அளவிற்கான தரத்தை எட்டி தொடுவதற்கு கடின உழைப்பு வேண்டுமே அல்லாமல் ஆட்களின் எண்ணிக்கையை பெருப்பிற்கு வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை என்பது அவருடைய கருத்தாகும். ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய பாதையை உடனடியாக நிறுத்தி you turn எடுக்க வேண்டும். அந்த you turn எடுப்பதற்கு ஒருமித்த கருத்தும் வேண்டும். உலக ஒழுங்கு மாறிவிட்டது. இதில் மகத்தான சக்தியாக இருப்பதற்கு ஐரோப்பா என்ன செய்ய வேண்டும், தன்னுடைய இடத்தை எப்படி உறுதி செய்து கொள்வது என்பது ஒரு பேசு பொருளாக இருந்திருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பாவில் ஒரு புதிய கூட்டணி உருவாகி இருக்கின்றது. மெர்சோனி, ஜெர்மனியினுடைய சான்சலர் மெர்ஸ், அதுபோல இத்தாலியினுடைய பிரதமர் மெலனி ஆகிய இருவரும் இணைந்த ஓர் அறிக்கை. இந்த இருவரும் என்ன செய்ய போகின்றார்கள்? இவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய காரியாலய நடைமுறை ஒழுங்குகளை உடனடியாக எளிமையாக்க வேண்டும். உலக நாடுகள் முதலிடுவதற்கேற்ற வகையில் பொருளாதாரத்தில் தளர்வு நிலை ஏற்படுத்த வேண்டும். எத்தனையோ படிவங்களை எல்லாம் நிரப்பி அங்கு வருவதற்கு உள்ளாக வர்த்தகமே வேண்டாம் என்று ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதை நிறுத்த வேண்டும். ஆனால் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் சிறிது வேறுபடுகின்றார். ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு வர வேண்டும், குவாண்டம் டெக்னாலஜியை கொண்டு வர வேண்டும் என்கின்றார். இவை இரண்டையும் கொண்டு வந்தால் அது பிரமாண்டமான மாற்றமாக இருக்கும். உலக நாடுகள் அதற்கு தயார் இல்லாமல் இருக்கும். ஆகவே அவர்கள் பயந்து ஓடிவிடுவார்கள் என்று ஜெர்மனிய சான்சலர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஐரோப்பிய தொழில்நுட்பத்தை மேம்படுத்த சீனா போன்ற நாடுகளை வெற்றி பெறுவதற்கு ஏ ஐ களமிறக்க வேண்டும், குவாண்டம் தொழில்நுட்பத்தை களமிறக்க வேண்டும். இந்த இரண்டையும் களமிறக்குவார்களாக இருந்தால் இந்த காரியாலய பெரு நடைமுறையையும் சிவப்பு நாடா முறையையும் இல்லாது குப்பையில் வீச வேண்டும். இதுதான் இந்த உரையாடலின் சிக்கல். இப்படி பல கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் வேகமாக முன்னேற வேண்டும் என்பது இணக்கப்பாடாக ஏற்பட்டிருக்கின்றது. ஏ ஐ இல்லாமல் வேகமாக முன்னேற முடியாது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.